අමිර්තානන්දන් Adaikalanathan මහතා.
நன்றி சபாநாயகர் அவர்களே. நிலைய கட்டளை இருபத்தி ஏழு கீழ் ரெண்டு, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சும் மற்றும் பாராளுமன்ற சபை முதல்வர் அவர்களை கேட்பதற்கு, இலங்கை மன்னார் மற்றும் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் இடையே நேரடி பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கும் திட்டம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பன்னாட்டு சமூக மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் முக்கியமான நடவடிக்கையாகும். இந்த சேவை பிராந்திய இணை இணைப்பை மேம்படுத்தி சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் மக்கள் இடையிலான உறவுகளை ஊக்குவிக்கும் வகையில் செயற்பட உள்ளது. முதலாவது, இலங்கை மன்னார் மற்றும் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் இடையிலான நேரடி பயணிகள் கப்பல் சேவையை ஆரம்பிக்க திட்டம் அரசாங்கத்துக்கு உள்ளதா மற்றும் இதன் மூலம் பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் ஏதாவது உள்ளதா? இரண்டாவது, இந்த இந்த கப்பல் சேவை பொருளாதார, சமூக மற்றும் பாதுகாப்பு தாக்கங்கள் குறித்து எந்த ஒரு சாத்தியக்கூறுகள் அல்லது மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளனவா? இந்த கப்பல் சேவையை நடைமுறைப்படுத்துவதற்கான காலக்கெடு மற்றும் முன்மொழி முன்மொழியப்பட்ட கட்டமைப்பு, துறைமுக வளங்கள் மேம்பாடு மற்றும் சுங்க செயல்முறைகள் இவ்வாறு திட்டங்கள் உள்ளன என்பதை அமைச்சு விளங் விளக்கமளிப்பாரா? பயணிகள் பாதுகாப்பு, குடியுரிமை மற்றும் இந்திய அதிகாரிகளுடனான இரு நாடுகளுக்கும் இணைந்து செயல்படுவதில் ஏற்படக்கூடிய சவால்களை அரசு எவ்வாறு கையாள திட்டமிட்டிருக்கிறது? இந்த கப்பல் சேவையை வடமாகாண மக்கள் மற்றும் இலங்கை இந்திய இடையிலான பரஸ்பர உறவுகளை ஏற்படுத்தும் நன்மைகள் என நான் கருதுகிறேன். நன்றி.
ගරු සභානායකතුමා.
ගරු කතානායකතුමනි, එය ගරු මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නයට පිළිතුරු දීමට ඊළඟ පාර්ලිමේන්තු සතියේදී අදහස් කරනවා.
ප්‍රධාන.